வரும். இன்னைக்கு நிறைய குழந்தைகள் வந்து பைத்தியமாக இருக்கிறது வந்து நூடுல்ஸ் சாப்பிட்றது பற்றி. எந்த சாப்பாடு கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லக்கூடிய குழந்தைகள் நூடுல்ஸ்னால் உடனடியாக கையை தூக்கிட்டு எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லும். இந்த நூடுல்ஸ் மேலே ஒரு அலாதி பிரியம் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே நிறைய பேருக்கு அது மேலே ஒரு அலாதி பிரியம் இருக்குது. நம்மளுடைய தாத்தா பாட்டியோ அப்பத்தாவோ யாருமே நூடுல்ஸை பார்த்ததில்லை. ஆனால் நம்ம குழந்தைகளுக்கு எப்படி இது மேலே ஒரு பிரியம் அலாதி வந்தது அப்படின்னா, அதை பற்றி அந்த குழந்தைகள் பார்க்கக்கூடிய விஷயங்கள், அது விளம்பரங்கள் மூலமாக அதற்கு காதுக்குள் போகக்கூடிய பல்வேறு விஷயங்கள், அதன் மனதுள் ஏற்படும் அதை பார்த்து ஏற்படக்கூடிய பரவசங்கள் வந்து குழந்தை வந்து அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய உணவு என்று நினைத்து தான் அதை வந்து முதல்ல சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் பல்வேறு சந்தையில் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு நூடுல்ஸ் வந்து அதில் சேர்க்கக்கூடிய ரசாயனங்கள், அது சேர்க்கக்கூடிய பொருட்கள், இதை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் நமக்கு இருக்கணும். பொதுவாகவே இன்றைய உலகம், இன்றைய உணவுலகமும் சரி, மருத்துவ உலகமும் சரி, என்ன சொல்கிறார்கள்னா, பட்டை தீட்டிய தானியங்களை முடிந்த வரைக்கும் குறைச்சிக்கோங்க. எதெல்லாம் பாலிஷ்டாக வெளுத்து போய் இருக்குதோ அது உடலுக்கு தீங்கு தரும். அரிசியாக இருந்தால் அதனுடைய மேலே இருக்க கைக்குத்தல் அரிசியாக சாப்பிடுங்கிறாங்க. கோதுமையாக இருந்தால் ஹோல் கிரெயின் கோதுமையாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்படி நார்ச்சத்துக்களும் அது நார்ச்சத்துக்களோடு இணைந்து இருக்கக்கூடிய பல்வேறு உயிர் சத்துக்களும் பல்வேறு கனிமங்களும் சேர்ந்து அன்றாட உணவில் வந்தால் மட்டும்தான் இன்னைக்கு சக்கரை வியாதி வராமல் தடுக்க முடியும், இரத்த கொதிப்பு வராமல் தடுக்க முடியும், உடல் எடை கூடாமல் தடுக்க முடியும், இப்படி நோய் எதிர்ப்பாற்றலை நன்றாக வைத்திருக்க முடியும். ஆனால் அந்த நூடுல்ஸ் மாதிரி உணவுகளில் எதை சேர்க்கிறார்கள்னா, நிறைய பட்டை தீட்டி பாலிஷ் பண்ணி அதற்கப்புறம் அதில் பல்வேறு ரசாயனங்கள் போட்டு வெளுக்க வைத்த மைதா மாவு தான் அதுக்கு வந்து பெரும்பாலும் பெரும்பாலும் கிடைக்கக்கூடிய நூடுல்ஸ் மாதிரியான பொருட்களுக்கான முதல் பொருள் வந்து அதுதான். அப்புறம் அது வந்து சரியான டெக்ஸ்சரில் வர்றதுக்கு, வெந்ததுக்கு அப்புறமும் புல புலன்னு இருக்கிறதுக்காக, அப்புறம் மீண்டும் மீண்டும் சுவையை தூண்டுவதற்காக இதில் ஏகப்பட்ட ரசாயனங்கள் சேர்க்கப்படுகிறது. இதில் சேர்க்கப்படக்கூடிய ஒவ்வொரு ரசாயனங்களை பற்றியும் நம்ம வந்து கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து பார்த்தோன்னா நம்ம யாருமே குழந்தைகளை வந்து இந்த மாதிரி நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு அனுமதிக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு அதை பற்றிய விமர்சனங்களும் அதை பற்றிய எச்சரிக்கை உணர்வுகளும் அதை பற்றிய ஆபத்துகள் குறித்த பல்வேறு தரவுகள் வந்து இன்னைக்கு நிறைய அறிஞர் உலகம் வந்து இணையதளத்தில் நிறைய எழுதிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து இதெல்லாம் புறந்தள்ளிட்டு ஆசைப்படுது குழந்தை சாப்பிட்டுக்கலாம், தினம் தானே நம்ம வந்து சாயந்தர நேரத்தில் நம்ம வர்றதுக்கு லேட் ஆகிடும், அப்போ ஒரு டக்குன்னு செய்கிறதுக்கு வசதியாக இருக்கிற உணவு, இப்படி குழந்தை ஆசைப்படுதுங்கிறதுக்காகவும் நேரம் இல்லைங்கிறதுக்காகவும் உடனடியாக தயார் பண்ணிக்கலாங்கிறதுக்காகவும் நம்ம இந்த உணவுகளை வந்து குழந்தைய சாப்பிட்றதுக்கு அனுமதிச்சிடுறோம். இது வந்து என்ன ஆகும்னா, நாள்பட இது போன்ற துரித உணவுகளை எடுக்கும் பொழுது குழந்தையுடைய சிந்திக்கக்கூடிய திறன், அதாவது காக்னேட்டிவ் நாலேஜ் கூட குறையும் அப்படிங்கிறாங்க.
நோய் எதிர்ப்பாற்றல் பெருவாரியாக குறையுங்கிறாங்க. அப்புறம் இந்த மாதிரி மைதா மாதிரியான பொருளில் செய்கிறதுனால தொடர்ச்சியாக எடுக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு வந்து வருங்காலத்தில் உடல் எடை கூடுறதுக்கும் சக்கரை வியாதி வர்றதுக்கும் இரத்த கொதிப்பு வர்றதுக்கும் காரணங்கள் நிறையவே இந்த ரசாயனங்கள் ஏற்படுத்தி விடும் அப்படின்னு சொல்லியும் நிறைய எச்சரிக்கைகள் வருது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் நம்ம என்ன அக்கறையாக அதற்கு கொஞ்சம் நேரம் செலவழித்து உணவை தயாரித்து கொடுத்தா கூட அது வந்து மிக மிக அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்துக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து அவல் வேணும்னா நம்ம நிறையா சிகப்பரிசி அவல் வந்து நிறைய சந்தையில் கிடைக்குது. அந்த சிகப்பரிசி அவல் வீடுகளில் செய்யக்கூடிய அவல் அந்த காலத்தில் எப்படி செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தா பூணில்லாத உலக்கையில் இடிப்பாங்களாம். அந்த காலத்தில் எவ்வளவு ஒரு அறம் இருந்திருக்கிறதுன்னு யோசிச்சு பாருங்க. அதாவது பூணில்லாத உலக்கைன்னா கீழே இரும்பு பூண் இல்லை அப்படின்னா அதை வச்சு இடிக்கும் பொழுது அந்த இரும்பினால் ஏற்படக்கூடிய ஒரு உராய்வில் ஏற்படக்கூடிய வெப்பம் அந்த அரிசியை வந்து பாதிக்காது. வெறும் மர உலக்கையில் இடிக்கும் பொழுது அதிகம் வெப்பம் வராது. அந்த அளவுக்கு ரொம்ப அக்கறையோடு அன்றைய உலகம் அன்றைய பாரம்பரியம் வந்து இருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து இன்னைக்கு வந்து டக்கு டக்குன்னு எதை எடுத்தாலும் ஒரு மிஷினில் தொழில்நுட்பத்தில் வரக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வரோம். ஸோ அதனால் முடிந்த வரைக்கும் நம்ம வீடுகளில் தயாரிக்கக்கூடிய உணவு, பக்கத்தில் பாரம்பரியமாக செய்யக்கூடிய உணவுகளுக்கு முதலிடம் கொடுக்கணும். நம்மளுடைய ஆக்ஸ்போர்ட்லேருந்து ஏன்ஷியன்ட் இந்தியன் ஃபுட்ஸை பற்றின ஒரு புத்தகம் வந்திருக்கு. அந்த புத்தகத்தில் கேடி அச்சையா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அறிஞர், அவர் வந்து ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் அசோசியேஷன் ஆர்கனைசேஷன்னு சொல்லி ஜெனீவாவில் உலக அளவில் உணவை பற்றியும் அக்ரிகல்ச்சரை பற்றியும் உலக அளவில் நிர்ணயிக்கக்கூடிய தரங்களை நிர்ணயிக்கவும் அதற்கான திட்டங்களை வரையறைக்கவும் உள்ள ஆர்கனைசேஷனுடைய தலைவராக இருந்தவர். அவர் ஒரு கட்டுரை எழுதுறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நம்ம இந்தியர்கள், அதுவும் குறிப்பாக தமிழர்கள், காலை உணவுக்காக இட்லியை இட்லி காலையில் இட்லி செய்யணுங்கிறதுக்காக முந்தைய தினமே இட்லி மாவு அரைச்சி அதை ஒரு ஆறு ஏழு மணி நேரம் புளிக்க வச்சு மறுநாள் காலையில் அதை வந்து ஒரு ஸ்டீம் குக்குட ஆவியில் வேக வச்சு எடுக்கக்கூடிய ஒரு உணவு தொழில்நுட்பத்தை பார்த்து ரொம்ப வியந்து எழுதுறார். ஒரு நாளைக்கு தேவையான கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட் எல்லா உணவையும் அந்த ரெக்கமெண்டட் டயட்ரி அலவன்ஸு சொல்லக்கூடிய விகிதாச்சாரத்தில் வச்சு அதை முந்தின நாளே அரைச்சி புளிக்க வைக்கும் பொழுது நேச்சுரலாக உட அதை உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய லாக்டோபாசிலஸ் மாதிரியான ப்ரோபயாட்டிக்ஸ்ன்னு இன்னைக்கு சொல்கிறாங்க. அதாவது உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிரிகளை இயற்கையாக விளைவிக்கிறது அந்த புளிக்க வைக்கிற தொழில்நுட்பம். அதுக்கப்புறம் அதை வந்து அதனுடைய சத்துக்கள் கெடாதபடி ஆவியில் வேக வைக்கிறது, நேரடியாக பொரிக்காமல் ஸ்டீம் குக்குடாக பண்ணி எடுக்கிற தொழில்நுட்பம் உலகத்தினுடைய எந்த தலைமுறைக்கும் கிடையாது.
அவ்வளவு ஒரு உணவு பற்றி அக்கறையாகவும் ஒரு உயரிய சிந்தனையும் மிகப்பெரிய ஒரு அறிவியல் பார்வையும் கொண்ட மக்கள் வந்து நம்மளுடைய தமிழ் மக்கள் அப்படின்னு இட்லியை பற்றி உலகின் மிகச்சிறந்த காலை உணவுன்னு வியந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அதுக்கு கொஞ்சம் மெனக்கெட்டு முந்தின நாளே அதை அரைச்சி புளிச்ச புளிக்க வச்சு காலையில் பண்ணி கொடுக்கறதுக்கு சோம்பல் படுறோம். நம்ம குழந்தைகள் இட்லியை வந்து ரொம்ப ஒரு அவமானமாக, இன்றைக்கும் இட்லி தானா, இட்லியை விட்டால் வேறு எதுவும் செய்ய தெரியாதா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் அப்படி ஒரு மனோபாவத்தையும் நம்ம குழந்தைகள் வளர்த்துருக்குறாங்க. இது ரெண்டையுமே மாற்றணும். எந்த புதிய தொழில்நுட்ப துரித உணவுகளை காட்டிலும் இது மாதிரியான பாரம்பரிய உணவுகள் மிக மிக சிறப்பானது, மிக மிக பாதுகாப்பானது. இந்த இட்லி நல்லா இருக்கணும், நாலு நாள் இருக்கணும்னு நம்ம வீட்டில் நம்ம அம்மா எதுவும் கெமிக்கல் போட்டு கலந்து சுட மாட்டாங்க. இல்லை இந்த இட்லியை வந்து பேக் பண்ணி வைக்கிறதுக்கு யாரும் நைட்ரஜன் ஃப்ளஷ் பண்ணி வீட்டில் பாத்திரத்தில் பேக் பண்ணி வைக்க மாட்டாங்க. அவ்வப்போது வேணுங்கிறப்ப சுட்டு கொடுப்பாங்க, அவ்வப்போது அதை வந்து அவித்து கொடுப்பார்கள். அடுத்த நாள் அதில் வந்து வேறு சில பொருட்களை ரவையை கொஞ்சம் போட்டு கோதுமையை போட்டு உடனே அதை கரைச்ச தோசையை சுட்டு கொடுப்பாங்களே ஒழிய அதை வந்து வேறு கெமிக்கல் போட்டு பாதுகாக்கிற தன்மை எங்கேயும் இருக்காது. அதனால் முடிந்த வரைக்கும் நம்மளுடைய வீட்டில் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி பாரம்பரிய உணவுகளை நம்ம இருக்கணும், சேர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இட்லின்னா வெள்ளை வெள்ளையர்னு ப நம்மளுடைய வெள்ளை கலர் தான் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நல்ல கைக்குத்தல் அரிசியில் பண்ணலாம். அடிஷனல் என்ன பண்ணலாம்னா அந்த இட்லிக்கான உளுந்தை கூட நம்ம கருப்பு தொலி உளுந்தை பயன்படுத்தலாம். இன்னைக்கு எல்லாம் உருட்டு பருப்புன்ட்டு தொலி இல்லாத பருப்பு இருக்குது. தொலியோடு இருக்கக்கூடிய பருப்புனா அந்த தொலியிலிருந்தும் பயன் நிறைய கிடைக்கும். இட்லி வந்து கொஞ்சம் வந்து ஒரு கருமை நிறத்தில் சாம்பல் நிறத்தில் இருக்கலாம். ஆனால் அதில் கிடைக்கக்கூடிய சத்து அவ்வளவு நல்லது. கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து கொள்ளலாம். ஏன்னா வெந்தயம் தான் இருக்கிறதுலே அதிக நார்ம நார்த்தன்மை உள்ள நம்மளுடைய தாவர பொருள். அப்போது இட்லிக்கு அரிசி நல்ல கைக்குத்தல் அரிசி, உளுந்து தொலியோடு உள்ள உளுந்து, கொஞ்சம் வெந்தயம், இதெல்லாம் சேர்த்தோம்னா கொஞ்சம் பழுப்பு நிறத்திலையும் சாம்பல் நிறத்திலையும் இருக்கக்கூடிய அந்த இட்லி வந்து மிகச்சிறப்பான உடலுக்கு நல்லது பயக்கக்கூடிய இட்லியாக இருக்கும். அப்புறம் வெறும் அரிசி மாவில் தான் நம்ம தோசை மாவு செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் கம்பும் சோளமும் போட்டு செய்யலாம். ஒரு நாள் கேழ்வரகும் சோளமும் சேர்த்து செய்யலாம். சோளத்தை கொஞ்சம் கொஞ்சம் அந்த தோசை மாவில் சேர்த்துட்டே வந்தோம்னா எண்ணெய் இல்லாமலே தோசை நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அப்போ மொறுமொறுன்னு இருக்க தோசைக்கு வந்து குழந்தைங்க வந்து இயல்பாகவே ஒரு விருப்பம் காட்டுவாங்க. அப்போ ஒரு நாளைக்கு கம்பு சோள தோசை, ஒரு நாளைக்கு கேழ்வரகு சோள தோசை, ஒரு நாளைக்கு வந்து கருப்பு தொலி உளுந்தும் வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல கைக்குத்தல் சிவப்பரிசியும் போட்டு ஒரு சிவப்பு இட்லி, இப்படி மாறி மாறி நம்ம குழந்தைகளுக்கு செய்து கொடுத்து ஆரம்பம் முதலே பழகணும் அப்படின்னா குழந்தைகள் இந்த துரித உணவுகளை நோக்கி போக மாட்டாங்க. அப்புறம் இதை ஒவ்வொன்றும் செய்யும் பொழுதும் அது எந்த அளவுக்கு நல்லது, இந்த தானியம் உற்பத்தி செய்கிறதுக்கு வேளாண் மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எங்கிருந்து இது உன் தட்டுக்கு வருது அப்படிங்கிற கதைகளை எல்லாம் அந்த குழந்தைகளுக்கு சொல்லணும். அப்போ தான் அவங்களுக்கு நம்ம ஊர் உணவுகள் மீதான ஒரு பிரியமும் பற்றும் வரும். இப்படியெல்லாம் செய்தால் மட்டும்தான் வருங்காலத்தில் அவர்கள் கண்ட உணவுகளையும் துரித உணவுகளையும் நோக்கி